அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு மெய்யாகவே இவர் உலகில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். யோவான் ஆறு பதினான்கு. வரவேண்டிய அந்த நபியை பற்றி அறிவிக்கப்பட்டுள்ள அம்சங்கள் எந்த அளவு இயேசுவிடம் காணப்படுகின்றன என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள முதல் சிறப்பு அம்சம், அந்த நபி இஸ்ரவேலர்களின் சகோதரர்களான பனி இஸ்மாயிலில் தோன்றுவார் என்பதாகும். ஆனால் விவிலியத்தின் புதிய ஏற்பாடு இயேசுவை இஸ்ரவேலர் என குறிக்கிறது. மத்தேயுவில் இயேசுவின் குலத் தோன்றல்களுக்குரிய ஒரு நீண்ட பட்டியல் தரப்பட்டுள்ளது. அதன்படி இயேசு யூசுபின், அதாவது யோசேப் குமாரர் ஆவார். யூசுபின் முன்னோர்களது நாற்பதாவது தலைமுறையில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த குலத் தோன்றல்களின் பட்டியலை சரியென்று ஏற்றுக்கொண்டால் இயேசு இஸ்ரவேலர் ஆவார், பனி இஸ்மாயிலை சார்ந்தவர் அல்லர். இவ்வாறாக முதல் சிறப்பு அம்சம் அவரிடம் காணப்படவில்லை. கிறிஸ்துவ அறிஞர்கள் அந்த நபி இஸ்ரவேலர்களில் தோன்றுவார் என்று முடிவு செய்துவிட்டார்கள் போலும். இயேசுதான் அந்த நபி என்று கூறுவதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வம்சத்தில் பிறந்த யூசுப் நபியின் மகன்தான் இயேசு என்று கற்பித்து இயேசு ஒரு இஸ்ரவேலர் என்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இயேசு யூசுபின் குமாரராய் இருந்தால் இந்த வாதத்தில் சிறிதளவாவது பொருள் இருக்கிறது என கொள்ளலாம். லூக்கா, மத்தேயு, யோவான், மார்க்கு ஆகிய நான்கு சுவிசேஷங்களின் விளக்கங்களும் இயேசு கன்னிமேரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குத்தான் பிறந்தார் என்றும் எந்த ஆணும் அவரை தொடவில்லை என்றும் தெளிவாக கூறுகின்றன. அப்படியானால் இயேசு எவ்வாறு யோசேப்பின் குமாரராக இருக்க முடியும்? இவ்வாறும் ஒருவரை தந்தை என்று கூற முடியுமா? கிறிஸ்துவ அறிஞர்களின் கூற்றுப்படி யோசேப்பிற்கும் மேரிக்கும் திருமண தொடர்பு ஏற்படவில்லை என்றால் இயேசு யோசேப்பின் குமாரரும் அல்லர், அவர் இஸ்ரவேலரும் அல்லர். இவ்வகையிலும் மோசேயின் முன்னறிவிப்பு இயேசுவிற்கு பொருந்தாது. அது மட்டுமல்ல, கிறிஸ்துவத்தின் அடிப்படை கொள்கையே இதனால் தகர்ந்து விடுகிறது. இயேசுவை யோசேப்பினுடைய குமாரர் என்று ஏற்றுக்கொள்ளும் போது அவர் இறைவனின் குமாரர் என்னும் கோட்பாடு பூண்டோடு சாய்ந்து விடுகிறது. தந்தையின்றி இயேசு பிறந்தார் என்னும் காரணத்திற்காகத்தான் அவர்கள் இயேசுவை இறைவனின் குமாரர் என்றும் கூறுகிறார்கள். இயேசு இறைவனின் குமாரர் என்ற கிறிஸ்துவ அறிஞர்களின் இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டால் எவ்வாறு அவர் யோசேப்பின் குமாரராவார்? இந்த முரண்பாட்டில் கிறிஸ்துவ அறிஞர்கள் மூழ்கி உள்ளார்கள். இயேசு இறைவனின் குமாரர் என்றால் அவர் இஸ்ரவேலர் அல்லர். காரணம், வம்சாவளி தந்தையின் வழியாகத்தான் வரும். அவர் இஸ்ரவேலர் அல்லர் என்றால் மோசேயின் இந்த முன்னறிவிப்பு அவருக்கு பொருந்தாது. அவரை யோசேப்பின் குமாரர் என்று ஏற்றுக்கொண்டால் அவரை தேவகுமாரர் என்று கூறும் கோட்பாடு தூள் தூளாக நொறுங்கிவிடுகிறது. மோசேயின் இந்த முன்னறிவிப்பை இயேசுவின் மீது கற்பிப்பதற்கு முன்னர் இயேசு யோசேப்பின் குமாரரா அல்லது தேவனின் குமாரரா என்று கிறிஸ்துவ அறிஞர்கள் முதலில் முடிவு செய்து கொள்ளட்டும். இந்த முன்னறிவிப்பில் கூறப்பட்டுள்ள மற்றொரு சிறப்பம்சம் வர இருக்கும் அந்த நபி மோசேயை போன்றவர் என்பதாகும். மோசேயின் வரலாற்றில் மேலோங்கி நிற்கும் அம்சம் என்னவென்றால், பிர்அவுன் அதாவது பார்வோ கொடுங்கோலாட்சி நடந்து கொண்டிருந்த போது அவர்கள் ஏகத்துவ அழைப்பை விடுத்தார்கள். அதற்காக பல துன்பங்களை ஏற்றார்கள். தம் நாட்டை துறந்து தம் தோழர்களுடன் வெளியேறினார்கள். அவரை பின்தொடர்ந்து சென்ற பகைவர்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டனர். மோசேக்கு எதிராக செயல்பட்ட ஒவ்வொரு சதியும் தோல்வியுற்றது. அவர் வெற்றி பெற்று தம்முடைய சமூகத்தினரான இஸ்ரவேலருக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள். மோசேயின் வரலாற்றில் காணப்படும் இந்த சிறப்பம்சங்களில் எது ஒன்றுமே இயேசுவின் வரலாற்றில் காணப்படவில்லை. மாறாக விவிலியத்தின் கூற்றுப்படி எதிரிகள் இயேசுவை சிலுவையில் ஏற்றிவிட்டார்கள். எனவே மோசே போன்றவர்தான் இயேசு என்று அந்த முன்னறிவிப்பை இயேசுவின் மீது கற்பிக்க முடியாது. யோவான் எருசலேம் வந்தபோது இஸ்ரவேலர்கள் அவரிடம் ஆள் அனுப்பி, நீர் கிறிஸ்துவா என்று கேட்டார்கள். அல்ல என்றார். நீர் எலியாவா என்று கேட்டார்கள். அதற்கும் அல்ல என்றார். பின்னும் அவரை நீர் தீர்க்கதரிசியானவரா என்று கேட்டார்கள். அதற்கும் அல்ல என்றே கூறிவிட்டார் என்று விவிலியத்தில் யோவான் ஒன்று பத்தொன்பது இருபத்தி ஒன்று வரையிலும் உள்ள வசனங்களில் கூறப்பெற்றுள்ளது. விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள இவ்விபரத்தை கணிக்கையில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இஸ்ரவேலர்கள் கிறிஸ்து, எலியா, தீர்க்கதரிசியானவர் ஆகிய மூன்று நபிமார்களின் வருகையை எதிர்பார்த்திருந்தார்கள் என தெரிகிறது. இதிலிருந்து கிறிஸ்து வேறு, எலியா வேறு, தீர்க்கதரிசியானவர் வேறு என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அதாவது அந்த தீர்க்கதரிசியானவர் கிறிஸ்துவரும் அல்லர், எலியாவும் அல்லர் என்ற உண்மை நன்கு புலனாகின்றது. இப்பிரச்சனை குறித்து ஏன் விவாதம் செய்ய வேண்டும்? மோசேயின் வரலாறும் இருக்கிறது, இயேசுவின் வரலாறும் விவிலியத்தில் இருக்கிறது. இந்த இரு வரலாறுகளையும் பார்த்த பின்பு மோசே போன்றவர்தான் இயேசு என்று கூற எந்த கிறிஸ்துவ அறிஞருக்காவது துணிவு வருமா? மற்றொரு கோணத்தில் பார்ப்போம். ஒரு நபி வருவார் என்றுதான் மோசே அவர்கள் அறிவித்தார்களே தவிர தேவகுமாரர் வருவார் என்று கூறவில்லை. மோசே செய்த அந்த அறிவிப்பு இயேசுவை பற்றியதான் என்றால் மற்ற நபிமார்களிடம் இல்லாத இயேசுவிடம் மட்டும் இருக்கும் சிறப்பு அம்சத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கலாம். அதாவது வரக்கூடிய அந்த நபி தந்தை இல்லாது பிறப்பார் என்று கூறியிருப்பார்கள். அப்படி அவர்கள் கூறியிருந்தால் சிறிதளவும் சந்தேகமின்றி இயேசுதான் அந்த நபி என்று எளிதில் எடுத்துக்கொண்டிருக்கலாம். கிறிஸ்தவர்கள் இயேசுவை மற்ற நபிமார்கள் போன்று அவரும் ஒரு நபிதான் என்று ஏற்றுக்கொள்கின்றார்களா யூதர்கள் இயேசுவை ஒரு நபி என்று ஏற்றுக்கொள்வதில்லை. இது வியப்புக்குரியது. ஆனால் மோசேயின் அந்த முன்னறிவிப்பை இயேசுவின் மீது கற்பித்து கூறும் கிறிஸ்துவ அறிஞர்களின் செயல் அதைவிட விசித்திரமாய் இருக்கிறது. மோசே அறிவித்துள்ள அந்த நபி நான் தான் என்று இயேசு கூறவில்லை. கிறிஸ்துவ அறிஞர்கள் தான் அந்த வாதத்தை புரிகிறார்கள். விவிலியங்களின் கூற்றுப்படி இயேசு இஸ்ரவேலரும் அல்லர், இஸ்ரவேலரின் வழி தோன்றலும் அல்லர், மோசேயை போன்றவரும் அல்லர். இந்த உண்மைகளை எல்லாம் மூடி மறைத்துவிட்டு தாம் செய்யும் வாதங்களின் விளைவுகள் என்ன என்பதையும் சிந்தியாது முன்னறிவிப்பில் கூறப்பட்டிருக்கும் அந்த நபி இயேசுதான் என்று கிறிஸ்துவ அறிஞர்கள் புரியும் வாதம் விசித்திரமானதல்லவா? கிறிஸ்துவ உலகில் இயேசு எந்த அந்தஸ்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்? ஒரு நபியின் அந்தஸ்திலா அல்லது ஒரு தேவகுமாரனின் அந்தஸ்திலா? அறிவிக்கப்பட்ட அந்த நபி இயேசு அல்லர் என்றால் முன்னறிவிப்பில் கூறப்பட்டுள்ள சிறப்பு அம்சங்களை கொண்ட அந்த நபி வேறு யார் என்ற வினா எழுகிறது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத் தவிர வேறு எந்த நபியும் நான் மோசேயை போன்றவன் என்று கூறவில்லை என்பது வரலாறு கண்ட உண்மையாகும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு உரைத்தார்கள் என்பதற்கு திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் பல்வேறு எடுத்துக்காட்டுக்களை தர முடியும். ஆயினும் அண்ணலாருக்கு நபித்துவம் அருளப்பட்ட ஆரம்ப கட்டத்தில் இறங்கிய குர்ஆன் வசனம் ஒன்றை மட்டும் இங்கு இதற்கு சான்றாக சுட்டி காட்டுவது போதுமானதாகும். சின்னமாக நாம் ஒரு தூதரை உங்களின் மீது சான்று பகரக்கூடியவராக ஆக்கி உங்களிடம் அனுப்பினோம். ஃபிரௌனிடம் நாம் ஒரு தூதரை அனுப்பியது போன்று. திருக்குர்ஆன் எழுபத்தி மூன்று பதினைந்து. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு இது இறைவன் அளித்த வஹி, வேத வெளிப்பாடு ஆகும். எனவே முஸ்லிம்களுக்கு மூசா நபி அறிவித்த அந்த நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. மற்றவர்களுக்கோ இது ஒரு தெளிவான வாதமாக இருக்கிறது. அதாவது பைபிளின் பழைய ஏற்பாட்டில் வந்துள்ள முன்னறிவிப்பின்படி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற ஒரு நபியாவார் என்பது தெளிவான ஒரு வாதமாகும். மூசா நபிக்கு பிறகு வரலாற்று சான்றுடன் முதன் முறையாக செய்யப்பட்ட தெளிவான வாதம் இதுவேயாகும். இறை தூதுத்துவம் பற்றி இந்த வாதத்தை புரிந்தது யார்? இஸ்ரவேலர்களின் சகோதரர்களான இஸ்மவேலரை சார்ந்த ஒருவர்தான் இந்த வாதத்தை புரிந்தார். இவ்வாறு அந்த முன்னறிவிப்பின் அனைத்து நிபந்தனைகளும் நிறைவு பெற்று விட்டன. அதாவது மோசேக்கு பிறகு இஸ்ரவேலர்களின் சகோதரர்களில் மோசே போன்ற ஒருவரை இறைவன் நபியாக தோற்றுவித்து விட்டான். அதற்கு பிறகும் வேற என்ன சான்றுகள் தேவைப்படுகின்றன?
மோசேயின் வரலாறு விவிலியத்தில் இருக்கிறது. எவர் வேண்டுமானாலும் அதனை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றோடு ஒப்பிட்டு பார்த்து கொள்ளட்டும். பல ஒற்றுமைகள் அவற்றுள் தென்படும். எடுத்துக்காட்டாக ஒரு சில. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய எதிரிகளுக்கு அஞ்சி தாங்கள் பிறந்த ஊராகிய எகிப்தை விட்டு புறப்பட்டார்கள். அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறை நிராகரிப்பாளர்களின் தொல்லையின் காரணமாக தாங்கள் பிறந்த ஊராகிய மக்காவை விட்டு ஹிஜ்ரத்து புறப்பட்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் பிறந்த ஊராகிய எகிப்திலிருந்து புறப்பட்டு எசிரன் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்ட எத்ரிப் என்னும் ஊர் சென்று தங்கினார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாங்கள் பிறந்த ஊராகிய மக்காவிலிருந்து புறப்பட்டு எத்ரிப் மதினா என்னும் ஊர் சென்று தங்கினார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துன்பம் விளைவித்துக் கொண்டிருந்த எதிரிகளுடன் போர் புரியும்படி இறைவன் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அதே போன்று இஸ்லாத்திற்கு விரோதமாக பல இடையூறுகளை விளைவித்துக் கொண்டிருந்த எதிரிகளுடன் போர் புரியும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இறைவன் கட்டளையிட்டான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிதறி கிடந்த தம் இனத்தவராகிய இஸ்ரவேலர்களை எகிப்தை விட்டு வெளிப்படுத்தி ஒன்று சேர்த்தார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள்ளாகவே போர் புரிந்து கொண்டு சிதறி கிடந்த தங்கள் இனத்தவராகிய பனி இஸ்மாயில்கள் என்னும் அரபியர்களை ஒன்று சேர்த்தார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போர் புரிந்து வெற்றி பெற்று இஸ்ரவேலர்களுக்கு ஒரு அரசை நிறுவினார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போர் புரிந்து வெற்றி பெற்று பனி இஸ்மாயில்களாகிய அரபிகளுக்கோர் அரசை நிறுவினார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற வேதம் மார்க்க சம்பந்தமான சகல விதி விலக்குகளையும் கொண்டதாக இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பெற்ற வேதமும் மார்க்க சம்பந்தமான சகல விதி விலக்குகளையும் கொண்டதாக இருக்கிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய இறுதி காலத்தில் தம் இனத்தவரை நோக்கி, உங்களுடைய பொருள்களில் ஏதேனும் என்னால் நஷ்டப்பட்டிருந்தாலும் உங்களில் எவருக்கும் நான் ஏதேனும் கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அதனை அறிவியுங்கள் என்று கூறினார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய மக்களை நோக்கி கூறியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் சிந்தனை செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போலவே தாம் நினைத்த விஷயங்களை செயல் வடிவிலும் செய்து முடித்தவர்களே.
அதனால்தான் இவ்விரு நபிமார்களும் மானிட வர்க்கத்தின் மீது முழு ஆதிக்கத்தையும் செலுத்தினார்கள் என்று மத ஆராய்ச்சி துறையில் மிக புகழ்பெற்ற ரீனான் என்னும் பிரெஞ்சு அறிஞர் கூறுகின்றார். ஒரு தடவை அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் சில பொருள்களை பங்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். அச்சபையிலிருந்து வெளியில் வந்த ஒருவர் அந்த பங்கீட்டில் இறைவனையும் மறுமையையும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதித்து செயல்படவில்லை என கூறினார். இதை செவியுற்ற அப்துல்லா பின் மசூத் ரலி அவர்கள் அண்ணலாரிடம் வந்து சிலர் அவ்வாறு தவறாக கருதுகின்றனர் என்று முறையிட்டார். இதை கேட்ட கருணையே உருவான அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசாவின் மீது கருணை உண்டாவதாக, இதைவிட அவர் அதிகமாக இம்சிக்கப்பட்டார், ஆனால் அவர் பொறுமையை கையாண்டார், நானும் பொறுமையையே கையாள்கிறேன் என்று பதிலளித்தார்கள். எனவே மக்கள் தந்த இம்சையை பொறுமையுடன் சகித்துக் கொள்வதிலும் கூட இவ்விரு தூதர்களின் வாழ்வும் ஒன்று போல்தான் இருக்கிறது. மேலும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவ்வாறு இன்னும் பல விஷயங்களில் முழு ஒற்றுமை இருக்கின்றது. அவற்றை சரித்திர ஆய்வாளர்களாகிய பிற மதத்தில் உள்ளோரும் எண்ணி எண்ணி குறிப்பிட்டு கூறியிருக்கின்றனர். இவ்விரு வரலாறுகளிலும் வியக்கத்தகுந்த ஒற்றுமை மிகுதியாக இருக்கிறது என்பதை எவரும் தயக்கமின்றி கூறலாம். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.